திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இந்தியர்களில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான பேர் இரத்த அழுத்தத்தை அதிகமாக பரிசோதிப்பது இல்லை என்றும், இந்தியாவில் அதிகப்படியான ஜனங்கள் இரத்த அழுத்த நோயினால் சமீபமாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்றும் குறிப்பிடத்தக்க ஒரு காரியத்தை தெரிவித்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்காக வாசித்து நான் இதற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் நோய் தகவல் மற்றும் ஆராய்ச்சிக்கான தேசிய மையம் ஐசிஎம்ஆர் நடத்திய ஆய்வில் இந்தியாவில் பதினெட்டு முதல் ஐம்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட பத்தில் மூன்று பேர் இரத்த அழுத்தத்தை குறித்து பரிசோதிப்பது இல்லை என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் சர்வதேச பொது சுகாதார இதழில் சமீபமாக வெளியிடப்பட்டது. தென்னிந்தியாவில் எழுபத்தாறு சதவீதம் பேர், குறிப்பாக தமிழகத்தில் எண்பத்தி மூன்று சதவீதம், லட்சத்தீவில் தொண்ணூத்தோரு சதவீதம், கேரளாவில் எண்பத்தி ஒன்பது சதவீதம், புதுச்சேரியில் எண்பத்தி மூன்று சதவீதம் சராசரியாக இரத்த அழுத்தத்தை பதி பரிசோதிக்கும் பழக்கம் உள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதே சமயம் வட மாநிலங்களில் எழுபது சதவீதம் பேர் மட்டுமே தங்கள் வாழ்நாளில் சில முறை இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்கின்றனர். மேலும் மத்திய பிரதேசத்தில் அறுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம், சத்தீஸ்கர் அறுபத்தி ரெண்டு சதவீதம், ராஜஸ்தான் ஐம்பத் ஐம்பத்தி எட்டு சதவீதம், ஒடிசா ஐம்பத்தி ஆறு சதவீதம், ஜார்க்கண்ட் அறுபது சதவீதம், குஜராத் ஐம்பத்தி எட்டு சதவீதம், நாகாலாந்தில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் மட்டுமே இரத்த அழுத்தத்தை ஓரிரு முறை பரிசோதிப்பதாக தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா ஹார்ட் அசோசியேஷனில் கூற்றுப்படி இதயத்தின் தமனிகளில் அழுத்தம் இயல்பை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும்போது உயர் இரத்த அழுத்தம் அல்லது குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தினாலே பக்கவாதம் பக்கவாதம் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு போன்ற முக்கியமான நோய்களுக்கு முன்னோடியாக காணப்படுகிறது இந்த இரத்த அழுத்தத்தினால் உண்டாகிற பாதிப்பானது. முன்னதாக நாற்பது வயதுக்கு பிறகுதான் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவை பரிசோதிக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். ஆனால் இப்பொழுது அப்படியல்ல. மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை ஏற்படுத்துவது இருபத்தி ஐந்து வயது இளம் வயதிலேயே அதிகரித்து வருகிறது. எனவே முன்கூட்டியே பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியாவிலே சமீப காலங்களாக அதிகரித்து வருகிற இந்த உயர் இரத்த அழுத்தம் அல்லது மிக குறைவான இரத்த அழுத்தம், இது நிமித்தமாக உண்டாகிற பாதிப்புகளுக்கு மக்கள் தவிர்க்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட, இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்தியாவிலே அதிகப்படியான ஜனங்கள் ஆண்டவரே இந்த இரத்த அழுத்தத்தினால் உண்டாகிற பாதிப்பினாலே பல விதங்களில், குறிப்பாக பக்கவாதம், இன்னும் ஆண்டவரே சிறுநீரக செயலிழப்பு போன்ற நோயினாலே பாதிக்கப்படுகிறார்கள் என்று எங்களுடைய இந்திய ஆராய்ச்சி மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. ஆண்டவரே தகப்பனே, சமீபமாக இந்த உயர் இரத்த அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே குணமடையவும், இந்த பாதிப்பு பதினெட்டு முதல் ஐம்பத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமீப காலமாக ஆண்டவரே தகப்பனே இதை குறித்த அஜாக்கிரதையினாலே அதிகப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, வரும் நாட்களிலே இது தடுக்கப்படவும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடையவும் நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.